50 அவங்க எங்க? கார்த்திக் ப்ரோ, அவர் இன்னொருத்தர் எங்க? அவர் எங்க? வாங்க. அவங்க எங்க? கலை அவங்க.
பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி 36வது வட்டம் சார்பாக விலையில்லா விருந்தகத்துக்காக இந்த
தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி தளபதி, நாளைய முதலமைச்சரே, நாளைய முதலமைச்சரே, மக்களின் முதலமைச்சரே, தளபதி தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.